அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நாம் காண இருப்பது பத்தாம் வகுப்பு அறிவியல் செய்முறை சோதனை எண் மூணு, தலைப்பு மின் தடையெண் காணல். இச்சோதனையின் நோக்கம் கொடுக்கப்பட்ட கம்பிச்சுருளின் மின்தடை எண்ணை கணக்கிடல். இச்சோதனைக்கு தேவையான கருவிகள்: மின்தடை எண் காண வேண்டிய கம்பிச்சுருள், திருகு அளவி, மீட்டர் அளவுகோல், மின்கலம், சாவி, அம்மீட்டர், வோல்ட் மீட்டர், மின்தடை மாற்றி மற்றும் மின் இணைப்பு கம்பி. அடுத்தது கொடுக்கப்பட்ட கம்பிச்சுருளின் மின்தடை எண் கண்டுபிடிக்கக்கூடிய சூத்திரம் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இச்சோதனைக்கான மின் சுற்று படம். மின் சுற்று படத்தில் காட்டியபடி இப்போ நம்ம அனைத்து கருவிகளையும் இணைத்துள்ளோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மின்கலம். இதில் சிவப்பு நிறத்தில் இருக்கிறது நேர்மின் முனை, கருப்பு நிறத்தில் இருக்கிறது எதிர்மின் முனை. இந்த நேர்மின் முனையிலிருந்து ஒரு இணைப்பு கம்பி இணைக்கப்பட்டு அந்த கம்பியோடைய மறுமுனை அம்மீட்டருடைய சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நேர்மின் முனையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக அம்மீட்டருடைய கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எதிர்மின் முனையிலிருந்து ஒரு இணைப்பு கம்பி இணைக்கப்பட்டு அக்கம்பியின் மறுமுனை மின் தடை எண் காண வேண்டிய கம்பிச்சுருளின் ஒரு முனையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. கம்பிச்சுருளின் மறுமுனையில் ஒரு இணைப்பு கம்பி இணைக்கப்பட்டு அந்த இணைப்பு கம்பியின் மறுமுனை மின்தடை மாற்றியின் ஒரு முனையில் இணைக்கப்பட்டுள்ளது. மின்தடை மாற்றியின் மறுமுனையில் ஒரு இணைப்பு கம்பி இணைக்கப்பட்டு அந்த இணைப்பு கம்பியின் மறுமுனை சாவியின் ஒரு முனையில் இணைக்கப்பட்டுள்ளது. இறுதியாக சாவியின் மறுமுனையில் ஒரு இணைப்பு கம்பி இணைக்கப்பட்டு அந்த இணைப்பு கம்பியின் மறுமுனை மின்கலத்தின் கருப்பு நிறத்தில் இருக்கும் எதிர்மின் முனையுடன் இணைக்கப்பட்டு இம்மின் சுற்று முடிக்கப்பட்டது. அடுத்ததாக வோல்ட் மீட்டரை இணைக்க போகிறோம். அதற்கு அம்மீட்டருடைய கருப்பு நிற எதிர்மின் முனையில் இருந்து இணைப்பு கம்பி இணைக்கப்பட்டு மின்தடையெண் காண வேண்டிய கம்பிச்சுருளின் ஒரு முனையில் முன்னே நம்ம இணைச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த முனையில் மீண்டும் ஒரு இணைப்பு கம்பியை இணைச்சு அந்த இணைப்பு கம்பியோடைய மறுமுனையை கொண்டு போய் வோல்ட் மீட்டருடைய சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நேர்மின் முனையுடன் இணைக்கவும். அடுத்தது வோல்ட் மீட்டருடைய கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எதிர்மின் முனையில் ஒரு இணைப்பு கம்பி இணைச்சு அந்த இணைப்பு கம்பியோடைய மறுமுனையை கொண்டு போய் மின் தடையெண் காண வேண்டிய கம்பிச்சுருளின் மறுமுனையோடு இணைக்க வேண்டும். அந்த முனையில் முன்னாடி நம்ம மின்தடை மாற்றிய இணைக்கிறதுக்காக ஒரு இணைப்பு கம்பி இணைச்சி வச்சுருப்போம். அது கூடவே இதையும் கொண்டு போய் இணைச்சிடணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது வரைக்கும் நம்ம இணைக்கப்பட்ட சர்க்கியூட்டோடைய முழு வடிவம். இப்போ நம்ம மின்கலத்தை ஆன் பண்ணுறோம். அடுத்தது சாவியை பயன்படுத்தி மின் சுற்றை மூடுறோம். அடுத்தது மின்தடை மாற்றியில் மாற்றம் செய்து அம்மீட்டரில் ஜீரோ புள்ளி ஐந்து ஆம்பியர் மின்னோட்டம் பாயுமாறு செய்கின்றோம். இப்போ பாருங்கள், அம்மீட்டரில் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஆம்பியர் அளவு தெரியுது. இதை நம்ம புக்கில் குறிச்சிக்கலாம். இப்போ உடனே வோல்ட் மீட்டரை பாருங்கள், அதனுடைய ரீடிங் எவ்வளவு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நமக்கு இங்கே ஜீரோ புள்ளி நாலு வோல்ட் அப்படின்னு காமிக்குது. இதையும் நம்ம புக்கில் இருக்கக்கூடிய அட்டவணையில் குறிச்சிக்கிறோம். செகண்ட் ரீடிங் எடுக்க போகிறோம். அதற்கு மின்தடை மாற்றிய அட்ஜஸ்ட் பண்ணி அம்மீட்டரில் ஒரு ஆம்பியர் மின்னோட்டம் பாயுமாறு செய்கின்றோம். இப்போ பாருங்கள், அம்மீட்டருடைய ரீடிங் வந்து ஒன் ஆம்பியர். இதை நம்ம புக்கில் இருக்கக்கூடிய அட்டவணையில் குறிச்சிப்போம். உடனே வோல்ட் மீட்டருடைய ரீடிங் அதையும் நம்ம நோட் பண்ணுறோம். இப்போ வோல்ட் மீட்டருடைய ரீடிங் பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி எட்டு வோல்ட் அப்படின்னு காமிக்குது. இதை நம்ம புக்கில் இருக்கக்கூடிய அட்டவணையில் குறிச்சிக்கிறோம். அடுத்தது மூன்றாவது ரீடிங் எடுக்க போகிறோம். இதற்கு முன்னாடி செஞ்ச மாதிரியே மின்தடை மாற்றிய அட்ஜஸ்ட் பண்ணி அம்மீட்டரில் ஒன்று புள்ளி ஐந்து ஆம்பியர் மின்னோட்டம் பாயுமாறு செய்கிறோம். இப்போ வோல்ட் மீட்டர் ரீடிங் பாருங்கள், ஒன் பாயிண்ட் ஃபோர் வோல்ட் காமிக்குது. இதை நம்ம அட்டவணையில் குறிச்சிக்கலாம். இந்த அட்டவணையில் வரிசை எண் ஒன்றில் ஐயோடைய மதிப்பு ஜீரோ புள்ளி ஐந்து, விவோடைய மதிப்பு ஜீரோ புள்ளி நாலு. இந்த இரண்டையும் இந்த formula R equal to V by I இதில் பிரதியிட்டு மதிப்பு ஜீரோ புள்ளி எட்டு ஓம் அப்படி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதே ஃபார்முலாவை வரிசை எண் இரண்டு, வரிசை எண் மூணு அதற்கு பயன்படுத்தி அந்த மதிப்புகளை நம்ம கண்டுபிடிச்சி இந்த மூன்று மதிப்புக்கும் சராசரி கண்டுபிடிக்கிறோம். இந்த சராசரி மதிப்பு ஜீரோ புள்ளி எட்டு மூணு ஓம்ஸ். இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட மின் கம்பியின் மின் தடை. திருகு அளவியை பயன்படுத்தி கொடுக்கப்பட்ட கம்பிச்சுருளின் விட்டத்தை கணக்கிட போகிறோம். அதற்காக மர சட்டத்தில் சுற்றி இருக்கக்கூடிய மின் தடையெண் காண வேண்டிய கம்பியை பிரித்து எடுக்கிறோம்.
திருகு அளவியோடைய மீச்சிற்று அளவு கண்டுபிடிக்கணும். இது நமக்கு முன்னாடியே தெரியும். அதனால் அதனுடைய மதிப்பு ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று மில்லிமீட்டர். அதை நம்ம குறிச்சிக்கலாம். அடுத்தது திருகு அளவியோடைய சுழிப்பிழை மற்றும் சுழி திருத்தம் கண்டுபிடிக்க போகிறோம். அதற்காக திருகு அளவியை ஃபுல்லாக டைட் பண்ணிடுறோம். இப்போ திருகு அளவியோடைய புரிக்கோள் கிடைமட்ட கோடும் தலைக்கோல் ஜீரோவும் சரியாக ஒன்றி இருப்பதால் நம்முடைய திருகு அளவியில் சுழிப்பிழை இல்லை, சுழி திருத்தம் ஜீரோ. கம்பிச்சுருளுடைய ஒரு முனையை திருகு அளவியில் பொருத்திக்கொள்வோம். திருகு அளவியோடைய புரிக்கோள் அளவு ஜீரோ, தலைக்கோல் ஒன்றிப்பு ஐம்பது. இதை நம்ம அட்டவணையில் குறித்து கொள்வோம். இப்போ கம்பிச்சுருளுடைய மையப்பகுதியை திருகு அளவியில் பொருத்தி முன்பு செய்தது போலவே இரண்டாவது ரீடிங் எடுத்துக்கொள்வோம். திருகு அளவியோடைய புரிக்கோள் அளவு ஜீரோ, தலைக்கோல் ஒன்றிப்பு நாற்பத்தி ஏழு. இதை அட்டவணையில் வரிசை எண் இரண்டுக்கு நேராக குறித்து கொள்வோம். கம்பிச்சுருளுடைய மறுமுனையை திருகு அளவியில் பொருத்தி கொள்வோம். திருகு அளவியின் புரிக்கோள் அளவு ஜீரோ, தலைக்கோல் ஒன்றிப்பு ஐம்பது. இதை அட்டவணையில் வரிசை எண் மூன்றுக்கு நேராக குறித்து கொள்வோம். இப்போ அந்த அட்டவணையோடைய வரிசை எண் ஒன்றில் மூன்றாவது காலத்தை நிரப்ப போகிறோம். அதில் தலைக்கோல் ஒன்றிப்பு மதிப்பு கூட சுழிப்பிழை இருந்தால் அதை கூட்டியோ அல்லது கழித்தோ போட வேண்டும். ஆனால் நம்மளுடைய திருகு அளவியில் சுழிப்பிழை இல்லை. அப்போ சுழி திருத்தம் ஜீரோ. அப்போ அந்த தலைக்கோல் ஒன்றிப்பு ஐம்பது என்பதை மூன்றாவது காலத்திலையும் ஐம்பதுன்னு போட்டுக்கிறோம். இந்த ஐம்பது கூட மீச்சிற்று அளவு ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்னால் பெருக்கி மதிப்பு ஜீரோ புள்ளி ஐந்து ஜீரோ என்பதை நான்காவது காலத்தில் குறித்து கொள்வோம். இதே போல் வரிசை எண் இரண்டு, வரிசை எண் மூணு அனைத்திற்கும் மதிப்புகளை கண்டுபிடித்து இந்த மூன்று மதிப்புக்கும் சராசரி கண்டுபிடிக்கிறோம். இந்த சராசரி மதிப்பு ஜீரோ புள்ளி நாலு ஒன்பது மில்லிமீட்டர் ஆகும். இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட கம்பிச்சுருளின் விட்டம் ஆகும். இந்த விட்டத்தோடைய மதிப்பை இரண்டால் வகுத்தால் நமக்கு கிடைப்பது கம்பிச்சுருளின் ஆரம். இங்கு நமக்கு கிடைத்திருப்பது ஜீரோ புள்ளி இரண்டு நாலு ஐந்து மில்லிமீட்டர் ஆகும். இந்த மில்லிமீட்டரில் இருக்கும் மதிப்பை மீட்டரில் மாற்றுவதற்காக கிடைத்த மதிப்புடன் பத்தினடுக்கு மைனஸ் மூனை பெருக்கிக் கொள்வோம். இப்பொழுது கம்பிச்சுருளின் ஆரம் ஆர் ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி இரண்டு நாலு ஐந்து இன்ட்டு பத்தினடுக்கு மைனஸ் மூணு மீட்டர் ஆகும். கொடுக்கப்பட்ட மின் தடை எண் கண்டுபிடிக்க வேண்டிய கம்பியை மீட்டர் அளவுகோலின் மேல் பொருத்தி அதன் நீளத்தை குறித்து கொள்வோம். இங்கு கம்பியின் நீளம் நாற்பது சென்டிமீட்டர் ஆகும். கம்பிச்சுருளின் குறுக்குவெட்டு பரப்பு கண்டுபிடிக்க போகிறோம். இதற்கான formula A equal to pi r square. பையோடைய மதிப்பு தெரியும், இருபத்தி இரண்டு பை ஏழு. ஆர் முன்னாடி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் திருகு அளவியை பயன்படுத்தி. அதனுடைய மதிப்பு ஜீரோ புள்ளி இரண்டு நாலு ஐந்து இன்ட்டு பத்தினடுக்கு மைனஸ் மூணு. இங்கு ஆர் ஸ்கொயர் என்பதால் இந்த ஆரோடைய மதிப்பை இரண்டு முறை போட்டாச்சு. இந்த ஆரோடைய அலகு ஒரு முறைக்கு மீட்டர், இரண்டு முறை என்பதால் மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போ அந்த இருபத்தி இரண்டு பை ஏழு, ஜீரோ புள்ளி இரண்டு நாலு ஐந்து, இன்னொரு ஜீரோ புள்ளி இரண்டு நாலு ஐந்து இதை மட்டும் நம்ம சுருக்கிக்கிறோம். இந்த பத்தினடுக்கு மைனஸ் மூணையும் இன்னொரு பத்தினடுக்கு மைனஸ் மூணையும் ஆட் பண்ணி பத்தினடுக்கு மைனஸ் ஆறு மீட்டர் ஸ்கொயர்னு போட்டுக்கிறோம். இப்போ ஏவோடைய மதிப்பு ஜீரோ புள்ளி ஒன்று எட்டு எட்டு ஐந்து இன்ட்டு பத்தினடுக்கு மைனஸ் ஆறு மீட்டர் ஸ்கொயர் ஆகும். கம்பியின் நீளம் நாற்பது சென்டிமீட்டர். இதை நம்ம முன்னாடி அளந்து வச்சுருந்தோம். அதை மீட்டரில் மாற்றுறதுக்காக அந்த நாற்பது என்கின்ற மதிப்பு கூட பத்தின் அடுக்கு மைனஸ் இரண்டை பெருக்கிக் கொள்வோம். இப்போ கம்பியின் நீளம் நாற்பது இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் இரண்டு மீட்டர் ஆகும். இப்போ நம்ம கம்பிச்சுருளின் மின் தடை எண் கண்டுபிடிக்க போகிறோம். இதற்கான formula rho equal to A by L into R. இங்கே ஏ அப்படின்றது குறுக்கு வெட்டு பரப்பு, எல் அப்படின்றது கம்பிச்சுருளின் நீளம், ஆர் என்பது கம்பியின் மின்தடை. இந்த மூன்று மதிப்புகளும் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். அதை கொண்டு வந்து பிரதியிட்டு ரோவுடைய மதிப்பு ஜீரோ புள்ளி மூணு ஒன்பது ஒன்று ஒன்று இன்ட்டு பத்தினடுக்கு மைனஸ் ஆறு ஓம் மீட்டர் என்பதை குறித்து கொள்வோம். முடிவு: கொடுக்கப்பட்ட கம்பிச்சுருளின் மின்தடை எண் ஜீரோ புள்ளி மூணு ஒன்பது இன்ட்டு பத்தினடுக்கு மைனஸ் ஆறு ஓம் மீட்டர் ஆகும். நன்றி, வணக்கம்.